எந்த கோயில் வேணாலும் நீ கட்டிடலாம். சிவனாலயம் கட்டுவது, சிவனாலய திருப்பணி செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும்னா என்ன வேணும்? அவனுடைய பார்வை உனக்கு வேணும். வந்து கேட்பாங்க திருப்பணிக்கு, குழப்பத்தை பையன் வந்துட்டான் பாருங்க, பேக்க தூக்கிட்டு திருப்பணியா அப்படின்னு பொண்டாட்டி உள்ள சொல்லிட்டு போவோம். காதுல வாங்காத, அது ஊழ்வினை வந்து அவங்க மூலியமா நம்ம காதுல உறுத்தும். ஏன்னா நீ திருப்பணிக்கு பணம் கொடுத்துட்டீங்கன்னா உன் பாவம் அறுபட்டு போயிடும். இது சத்தியம். எப்படி இந்து தர்மத்துல ஒன்னே ஒண்ணுலதான் பாவம் அறுபடுகிறது, அது திருப்பணி என்கின்ற செயலில். அதனாலதான் பல செல்வந்தர்கள் வெளிநாட்டுக்கு போறான், கோடி கோடி அள்ளி கொடுக்குறான், போய் தமிழ்நாட்டை சிவாலயத்தை கட்டு. அவன் பைத்தியமா? கோடி கோடியா பணம் தள்ளி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. எங்க இருந்தோ ஒருத்தர் வந்தாரு, ஒரு அம்மா வந்தாங்க, 2 கோடிக்கு கோயிலை கட்டி தரேன்ட்டு போயிட்டாங்க. நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. அந்த அம்மா உனக்கு கிடைக்கிற பாக்கியத்தை லாரி வச்சு அள்ளிட்டு போகுது. இந்த பகுதியில இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுங்க, இந்த பகுதியில் உள்ள அத்துணை பேரும் தினந்தோறும் வந்து அந்த மாணிக்கவாசக பெருமானுடைய படியை தொடும் போது அப்படி மண்ணை தொட்டு கண்ணுல அப்படி ஒத்திக்கிட்டு உள்ள போங்க. அடுத்த செகண்ட் சாமி கிட்ட போறதுக்கு முன்னாடி உங்க ஆத்மா அங்க போயிடும். சாமி கிட்ட உங்க ஆத்மாவோட சாமி பேசுவாரு. மறுநாள்ல இருந்து உங்களுக்கு சுபிட்சமே, துன்பமே கிடையாது.